செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் 4. என்ன மிஸ்டர் பருதிவேந்தன், கத்திய வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க? அங்கே உள்ள சூழ்நிலையை உள்வாங்கினாலும் இயல்பாக கேட்டுக்கொண்டே அந்த அறைக்குள் வந்தாள் செவிலி அனலிகா. முகத்தில் ஆவேசத்தை தேக்கி கத்தியால் தொடையில் குத்தி கொள்ள போன பருதியின் கை அப்படியே சிலையாக உறைந்து போனது. அவளை சங்கடமான பார்வை பார்த்துவிட்டு அன்னையின் புறம் திரும்பினான். மகனின் கோபத்தில் ஆடி போயிருந்த ஹேமா செவிலியின் வருகையில் சற்று தளர்ந்தார். அச்செவிலிதான் நேகா இறந்த செய்தியை மறைத்து வைக்க உதவி புரிய ஆரம்பித்தவள் என்பது அவருக்கு கூடுதல் வசதியாகி போக சலுகையாக அவளை பார்த்தார். அவளும் கேள்வியாக அவரை பார்க்க, நேகா பத்தி கேக்குறான் சிஸ்டர், அவளுக்கு ஒண்ணுமில்ல, நல்லா இருக்காள்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறான். சொல்லும் போதே அவரின் கண்கள் கலங்க ஆரம்பித்தன. என்ன மிஸ்டர் பருதிவேந்தன், அம்மா சொன்னா நம்ப வேண்டியது தானே? ஒன்றுமே அறியாதவள் போல் கேட்டு வைத்தவள் மெல்ல அவனின் அருகில் சென்று அவன் கையில் இருந்த கத்தியை வாங்கி அவனின் கைக்கு எட்டாத தூரத்தில் வைத்தாள். அதை தடுக்க முடியாமல் தோற்றவன், பொய் சொன்னா எப்படி நம்புவது என்று முனகினான். பொய்யா? புருவத்தை உயர்த்தி வியந்து கேட்டவள் அவனுக்கு இரத்த அழுத்தத்தை பரிசோதிக்க ஆரம்பித்தாள். அவளிடம் அடிபடாத கையை தன்னிச்சையாக நீட்டியவன், ஆமா பொய் தான் என்றான். பொய்ன்னு எப்படி சொல்றீங்க? அவன் புஜத்தை சுற்றி பிபி பெல்ட்டை சுற்றியவள் பம்பை மெல்ல அழுத்த ஆரம்பித்தாள். தன் புஜத்தை இருக்கும் சாதனத்தை கண்ணுற்று கொண்டே, பொய் தான், அந்த பொய்யை ஆரம்பித்து வைத்ததும் நீங்க தானே எனக்கு நல்லா தெரியும் என்றவன் கண்கள் இப்போது அவள் முகத்தை ஊடுருவி கொண்டிருந்தன. அவளும் அவன் கண்களை இயல்பாக சந்தித்தாள். ஐயோ என்று தயங்கவோ தடுமாறவோ இல்லை. தெரிந்து விட்டதா என்பது போல் சாதாரணமாக பார்த்து வைத்தாள். ஓ, அதுதான் அடிக்கடி நீங்க புருவத்தை சுருக்கி யோசித்ததன் காரணமா என்று இலகுவாக கேட்டவளை இப்போது அவன் கண்கள் முறைத்தன. எதுக்கு இந்த பொய்? கடுப்புடன் கேட்டான். உங்க நல்லதுக்கு தான். ஏன் நல்லதுக்கா? பொய் சொல்லி தவறு பண்ணிட்டு ஏன் நல்லதுக்குன்னு சொல்றீங்க? முகம் சுள்ளித்து எரிச்சலுடன் கேட்டான். ஆமா மிஸ்டர் பருதிவேந்தன், ஒரு பேஷண்ட்டை காப்பாற்ற வேண்டியது எங்க கடமை. உடல் முழுவதும் காயத்தோட இருக்கும் நிலைமையில உங்க கூட பயணித்தவர் பற்றி கேட்டு ரொம்ப அழட்டிக்கிட்டீங்க. அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி உங்கள் உடல் நிலையை இன்னும் பின்னுக்கு கொண்டு போக வைப்போமா என்ன?
எங்களுக்கு தேவை உங்க உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாம மன ஆரோக்கியமும் தான். மனம் அமைதியா இருந்தாதான் உடல் எங்க மருத்துவத்தை ஏற்றுக்கொள்ளும். உங்கள் மன உடல் நலனுக்காக உங்க கூட பயணித்தவர் நல்லா இருக்காங்கன்னு சொன்னோம். அதுல எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. சாந்தமாக பதில் சொன்னவளிடம் வாதாட வார்த்தைகள் கிடைக்காமல் போனது அவனுக்கு. உங்களுக்கே உண்மை தெரிஞ்சிருக்கே, அப்புறமும் ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? தானே கேள்வியை தொடுத்தாள். அவன் முகமும் மனமும் இறுக்கத்தின் வசமானது. என்னை விட நேகாவுக்கு தான் பலமா அடிபட்டது. நான் கடைசியா கேட்டது அவளோட கடைசி கதறல் ஒலி மட்டும்தான். அதுக்கு பிறகு என் சுய நினைவு இருக்கும் வரை அழைத்து பார்த்தும் அவகிட்ட இருந்து எந்த எதிரொலியும் இல்ல. மருத்துவமனைக்கு என்னை கொண்டு வரும்போது கூட வந்த பொண்ணு இறந்துருச்சுன்னு யாரோ சொன்னது காதுல விழுந்த மாதிரி இருந்தது. ஆனா நான் கண் விழிச்ச போது நேகா நல்லா இருக்காள்னு நீங்க சொன்னீங்க. அதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதே நேரம் அதுக்கு முன்னாடி கேட்ட குரல் சொன்னது உண்மையா, நீங்க சொன்னது உண்மையானு டவுட் வந்தது. யோசிச்சு பார்த்தும் விடை தெரியல. கண் விழித்து யார்கிட்ட கேட்டாலும் நேகா நல்லா இருக்காள்னு சொன்னாங்க. ஆனா அதை சொன்னவங்க கிட்ட எல்லாம் ஒரு தடுமாற்றம். அதுவே எனக்கு உண்மைய சொல்லிருச்சு. அதுதான் நேகாவுக்கு என்ன ஆச்சுன்னு பிடிவாதமா சொல்ல சொன்னேன். ஆனா அம்மா அப்பவும் பொய் சொன்னாங்க. அதுதான் என்று அவன் குரல் கரகரக்க சொல்லி நிறுத்த, அதுதான் குத்திக்குவேன்னு பிளாக்மெயில் செய்தீங்களாக்கும் என்று கேட்டு அவன் பேச்சை முடித்து வைத்தாள். அவன் அமைதியாக இருக்க, எதிர்பாராத இழப்புதான் மிஸ்டர் பரிதிவேந்தன், மனதை தேத்திக்கோங்க என்றாள் ஆறுதலாக. அவனோ மறுப்பாக தலையை அசைத்தான். அவள் புரியாமல் பார்க்க அவனிடமிருந்து எந்த எதிர்வினையும் இல்லை. கண்களை இறுக மூடியபடி படுக்கையில் சாய்ந்தான். அவன் என்ன நினைக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் அவனின் அன்னையை திரும்பி பார்த்தாள். ஹேமாவும் மகனை குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருக்க, அதற்கு மேல் இது தனக்கு வேண்டாத வேலை என்று நினைத்தவள் அவனுக்கு செலுத்த வேண்டிய ஊசி மருந்தை செலுத்திவிட்டு மற்ற அறைக்கு செல்ல ஆரம்பித்தாள். மற்ற அறைகளில் உள்ள நோயாளிகளை பார்த்துவிட்டு வரவும் அவளுக்கு கொடுத்திருந்த மற்ற வேலையை செய்யவும் அவளின் அன்றைய நாள் சென்றுவிட்டது. மீண்டும் பருதியின் அறைக்கு செல்லும் சந்தர்ப்பம் அவளுக்கு வரவில்லை. வேறு ஒரு செவிலிதான் அங்கே பார்த்து கொண்டார் என்பதால் மீண்டும் மறுநாள் தான் வந்தாள். வீட்டிலிருந்து மருத்துவமனைக்கு வந்ததும் நேராக ஸ்டாஃப் ரூமிற்கு சென்றவள் உடுத்தி வந்திருந்த சுடிதாரை கழற்றிவிட்டு செவிலியர் உடையை அணிந்து கொண்டாள். அப்போது அங்கே வந்த செவிலி பிரியா தன் உடையை மாற்றிக்கொண்டே, இன்னைக்கு உனக்கு எங்க டியூட்டி போட்டிருக்காங்க அனலி என்று விசாரித்தாள். எமர்ஜென்சி வார்டில் பிரியா. உனக்கு? எனக்கு நேத்து டியூட்டி பார்த்தா அதே வார்டு தான். எல்லா ரூம்லயும் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அதனால நேத்து எனக்கு நிக்க கூட நேரம் இல்ல. ரூம் ரூமா ஓடிட்டு இருந்தேன். அதுலயும் 1-2 பேஷண்ட்ஸ் பண்ணின அடாவடி இருக்கே, ஷபா, என்னைய பேசாம வேற வார்டுக்கே மாத்திருக்கலாம்னு ஆகிடுச்சு என்று புலம்பினாள். ஏன் அப்படி என்ன பண்ணினாங்க? அனலி கேட்க, ஒரு பெரியவர், அவர் எல்லா நோய்க்கும் நாட்டு மருந்து தான் எடுத்துக்குவாரு போல. ஆனா அவர் மகன் அந்த பெரியவரை பிரஷர் கூடி மயக்கம் போட்டு விழுந்துட்டாருன்னு இங்க வந்து சேர்த்துட்டாரு. அந்த பெரியவர் என்னன்னா நாட்டு மருந்து போல வருமா? இது என்ன மாத்திரை கொடுக்குறீங்க, இது என்ன ஊசி, என் வாழ்நாள்ல நான் ஊசியே போட்டதில்ல, போடாதீங்கன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு என்று பிரியா புலம்ப அனலி சிரித்தாள். நம்ம சர்வீஸ்ல நாம பார்க்காத பேஷண்டா பிரியா, இதை விட ஆர்ப்பாட்டம் பண்றவங்கள பார்த்திருக்கோம் தானே என்றாள். இதை விட ஆர்ப்பாட்டம்னு சொன்னதும் தான் இன்னொரு ஆள் செய்த அடாவடி ஞாபகம் வருது. ஐயோ சாமி, இன்னைக்கும் அந்த ரூமுக்கு போகணும்னு நினைச்சாலே என் உடம்பெல்லாம் உதறுது. மனுஷனா அந்த ஆளு சரியான கிறுக்கன் என்று பிரியா எரிச்சலுடன் சொல்ல, என்ன பிரியா அது பேஷண்ட்டை கிறுக்கனெல்லாம் சொல்லிட்டு என்று அதட்டினாள் அனலி. கிறுக்குத்தனமா நடந்துகிட்டா வேற என்ன சொல்றது, அலுத்து கொண்டாள் பிரியா. யார் அப்படி நடந்துகிட்டது, அப்படி என்ன செய்தாங்க என்று விசாரித்தாள். நேத்து நான் 1 மணி நேரம் பெர்மிஷன் போட்டப்ப நீ அந்த வார்டுக்கு போய் பார்த்ததானே? அங்க அந்த ஆக்சிடென்ட் கேஸ் பாத்தியா? ஆக்சிடென்ட் கேஸ் யாரு, பருதிவேந்தனா என்று யோசனையுடன் கேட்டாள். அந்த ஆள்தான். அவருக்கு என்ன, நேத்து நான் ப்ரெஷர் செக் பண்ணி ஊசி போட்டுட்டு வந்தப்ப கூட நல்லா தானே இருந்தாரு. என்னத்தான் நல்லா இருந்தாரு மனுஷன். அதுக்கு பிறகு ஒரு ஊசியும் போட்டுக்கல, என்னைய செக் பண்ணவும் விடல, மாத்திரையும் போட்டுக்கல, முக்கியமா சாப்பிடவும் இல்ல. ஒரே அழிச்சாட்டியந்தான் போ. என்ன சொல்ற பிரியா, நேத்து நான் பேசிட்டு வந்தப்ப ரொம்ப அமைதியா இருந்தாரே. ஓ, அப்ப இருந்தே அந்த ஆள் ஆரம்பிச்சிட்டாரா? அந்த அமைதி தான் நேத்து முழுவதும். அவரு கூட அவர் சொந்தங்கள் பேசி பார்த்தும் ஒன்னுக்கும் வேலைக்காகல. அவங்க அம்மா கிட்ட ஏன் இப்படி இருக்காருன்னு கேட்டா, அவர் கூட வந்த பொண்ணு இறந்து போயிடுச்சுன்னு உறுதியா தெரிஞ்சதுல இருந்து இப்படிதான் இருக்கான், என்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறான்னு அவங்க ஒரே புலம்பல். ஒரு பேஷண்ட் சாப்பிடாம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள மாட்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும் சொல்லு? நான் பேசி பார்த்து முடியாம டாக்டர் கிட்ட போய் சொல்லிட்டேன். அவர் வந்து பேசி பார்த்த பிறகும் அந்த ஆள் அசையலையே. அதுல டாக்டருக்கு கோபம் வந்துருச்சு. இப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்க அடம் பிடிச்சா எப்படின்னு அறிவுரை அதட்டலுமா போட்டாரு. அப்படியும் கூட அந்த ஆள் அசைந்து கொடுக்கலையே. அப்புறம் அவரோட அம்மா தான் கெஞ்சி கூத்தாடி ட்ரீட்மெண்ட் எடுக்க வச்சாங்க என்று முடித்தாள் பிரியா. கேட்டவளுக்கு மனம் பாரமானது. நேகா இறந்ததை முன்பே யூகித்திருக்கிறான் என்பதால் அவனுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது, மனம் தேறிக்கொள்வான் என்றுதான் நினைத்திருந்தாள். ஆனால் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பான் போலவே என்று வருத்தமாக இருந்தது. அதிலும் அந்த பொய்யை ஆரம்பித்து வைத்தவள் அவள்தான் எனும்போது மனம் குறுகுறுத்து போனது. இப்போது என்ன நிலையில் இருக்கிறான் என்று அறிந்து கொள்ள மனம் தவிக்க, ஓகே பிரியா, கிளம்பலாம் என்றபடி அறையை விட்டு வெளியே வந்தாள். பிரியாவின் கூடவே அவனை சென்று பார்க்க நடந்து கொண்டு இருந்த போது எதிரே வந்த மற்றொரு செவிலி, அனலி சிஸ்டர், எமர்ஜென்சி வார்டில் டாக்டர் உங்களை வர சொன்னாரு என்று அழைக்க பருதியை பார்க்கும் முடிவை தள்ளி போட்டு உடனே அவசர சிகிச்சை பிரிவிற்கு கிளம்பினாள். அன்று முழுவதுமே அங்கேயே அவளுக்கு வேலை சரியாக இருக்க அன்றும் பருதியை பார்க்க முடியாமல் போனது. அதற்கு மறுநாள் தானே வார்டுக்கு டியூட்டி கேட்டு வாங்கினாள் அனலிகா. அன்று மற்ற அறைகளுக்கு செல்லாமல் அவள் கால்கள் நேராக பருதியின் அறைக்குத்தான் சென்றன. அறைக்குள் நுழையும் முன்பே, ஏன் பருதி இப்படி செய்யற? போனவ போயிட்டா, அதுக்காக நீ இப்படி இருந்தா திரும்பி வந்துடவா போறா? நைட்டும் சரியா சாப்பிடல, இப்பவும் சாப்பிடலனா மாத்திரை எப்படி போடுவ? கொஞ்சமாவது சாப்பிடு பருதி என்று கெஞ்சி கொண்டு இருந்தார் அவனின் அன்னை ஹேமா. அவன் பக்கமிருந்து ஒரு எதிர்வினையும் வரவில்லை. அந்த அறை அமைதியாக இருக்க, அத்தைய இன்னும் எவ்வளவு கெஞ்ச வைப்பீங்க மச்சான்? நடந்தது ஏற்றுக்கொள்ள முடியாத துயரமான சம்பவம் தான். ஆனா விதி நடந்துருச்சு, அதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? இப்படி சாப்பிடாம மாத்திரை போடாம உங்க உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? நீங்க இப்படி பண்ற விஷயம் டாக்டருக்கு தெரிஞ்சா நம்மள ஹாஸ்பிட்டல்ல விட்டே கிளம்ப சொல்லிடுவாங்க என்று ஒரு ஆணின் குரல் கேட்டது. அந்த குரலுக்கு சொந்தக்காரன் பருதியின் தங்கை கணவன் மோகன் என்று அவள் அறிவாள். பருதியின் அன்னை ஹேமா, அவனின் தந்தை கிரிதரன், தங்கை மதுரா, மாப்பிள்ளை மோகன் என்று மாறி மாறி வந்துதான் அவனை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். வார்டு டியூட்டியில் இருக்கும் வேளைகளில் அவர்களை பற்றி அறிந்திருக்கிறாள். ஹேமா மதுராவிடம் அவளுக்கு நல்ல பழக்கமும் ஏற்பட்டிருந்தது. அவர்கள் பேசிக்கொண்டதை பார்த்தால் மீண்டும் அடம் பிடிக்க ஆரம்பித்து விட்டானா என்ற எண்ணம்தான் ஏற்பட்டது. ஒரு செவிலியாக அவனின் செயல் கோபத்தை கொடுத்த அதே நேரத்தில் மனிதாபிமான முறையில் அவன் மேல் இரக்கமும் வந்தது. இறந்தது அவன் திருமணம் முடிக்க இருந்த பெண் என்று கேள்விப்பட்டிருந்தாள். வாழ்க்கை துணையாக வர இருந்தவள் மேல் எவ்வளவு பாசம் வைத்திருந்தால் இவ்வளவு வருந்தி கொண்டு இருப்பான் என்ற எண்ணத்துடன் உள்ளே நுழைந்தாள். ஹேமா மகனுக்கு உணவை ஊட்ட முயன்று கொண்டு இருக்க இன்னொரு கட்டிலில் அவர்களை பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தான் மோகன். என்ன மிஸ்டர் பருதிவேந்தன், எப்படி இருக்கீங்க? எப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க? வலி ரொம்ப இருக்கா என்று கேட்டுக்கொண்டே அருகில் சென்றாள். அவன் பதில் சொல்லாமல் அவளை அழுத்தமாக பார்க்க அவனின் பதிலை எதிர்பார்த்து சில நொடிகள் காத்திருந்தவள் பின் தன் வேலையை ஆரம்பித்தாள். அவனுக்கு பிரஷரை பார்த்தவள் அவனின் கை கட்டை பரிசோதித்து, வலி ரொம்ப இருக்கான்னு கேட்டேன் என்ற அவளின் கேள்வி அழுத்தமாக வந்தது. அவன் அப்போதும் மௌனத்தையே பதிலாக தர அவளின் முகம் சூடானது. தான் திரும்ப திரும்ப கேட்டும் அவன் பதில் சொல்லாமல் இருந்தது தன்னை அவமதிக்கும் செயலாகவே நினைத்தாள். அவனை சூடாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஹேமாவை என்ன இது என்பது போல் பார்த்தாள். அவளை சங்கடமாக பார்த்தவர், அவன் 2 நாளா இப்படிதான் யாருக்கிட்டையும் பேசாம இருக்கான் சிஸ்டர் என்றார். யாரிடமும் பேசலையா? ஏன் என்றவள் பார்வை இப்போது பருதிவேந்தன் மேல் படிந்தது. முந்தா நாள் உங்ககிட்ட பேசினதுதான் சிஸ்டர். நேகா பத்தி உங்ககிட்ட பேசிய பிறகு ஊமையானவன் தான். இப்ப வர வாயை திறக்கல, சரியா சாப்பிடவும் இல்ல, மருந்து மாத்திரையும் சரியா எடுக்கல. மாத்திரை போடாம வலி அதிகமாச்சுன்னா பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்துட்டு இருக்கானே தவிர சாப்பிட்டு மாத்திரைய போடுவோம்னு நினைக்க மாட்டேங்கிறான் என்று மகன் 2 நாட்களாக படுத்து எடுத்ததில் சோர்ந்து போய் புலம்பினார் ஹேமா. என்ன மிஸ்டர் பருதிவேந்தன், உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மாத்திரையெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு கொடுக்கறோம்னு நினைச்சீங்களா? உங்களுக்கு கையிலையும் கால்லையும் ஆபரேஷன் பண்ணி இருக்கு. அந்த புண்ணெல்லாம் ஆற நீங்க நேரா நேரத்துக்கு நாங்க கொடுக்கற மாத்திரையெல்லாம் சாப்பிட்டே ஆகணும் என்றாள் கண்டிப்புடன். அவன் அவள் முகத்தை வெறித்து பார்க்க அவனை கண்டிப்புடன் பார்த்தவள், நீங்க சாப்பாடு அவருக்கு கொடுங்கம்மா என்றாள் ஹேமாவிடம். அவர் மகனுக்கு ஊட்ட போக வாயை திறவாமல் உதடுகளை இறுக மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தான். வாயை திறங்க மிஸ்டர், இது என்ன பிடிவாதம் என்று அதட்டினாள். அவன் எதற்கும் அசரவில்லை. நீங்க என்ன சின்ன பிள்ளையா கொஞ்சம் அதட்டி மிரட்டி சாப்பிட வைக்க? எங்க நல்லதுக்காகவா சொல்றோம்? உங்க நல்லதுக்கு. நீங்க சீக்கிரம் குணமாகி வீட்டுக்கு போகணுன்ற அக்கறையில தானே சொல்றோம் என்று அவனுக்கு முடிந்த அளவு பொறுமையாகவே எடுத்துச் சொன்னாள். அவன் அதற்கும் வாயை திறவாமல் இருக்க அவளுக்கு சலிப்பாக இருந்தது. ஆனாலும் இந்த வேளையில் அப்படி வெளிப்படையாக உணர்வுகளை கொட்டக்கூடாது என்று தன்னை அடக்கி கொண்டாள். அவனின் முகத்தில் வலியின் சாயலை கண்டவள், உங்களோட இந்த பிடிவாதம் உங்க உடல் நிலைக்கு நல்லதில்ல மிஸ்டர். உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்கன்னாவது வெளிப்படையா சொல்லுங்க என்று அவள் கேட்ட நொடி அவ்வளவு நேரமும் இறுகி போயிருந்த அவன் கண்களிலிருந்து கடகடவென வெளியேறியது கண்ணீர். அவள் திகைத்து பார்க்க, எப்பா பருதி என்று ஹேமா பதற, என்னாச்சு மச்சான் என்று மோகன் ஆதரவாக வர முயல லேசாக கையை அசைத்து அவர்களை அமைதியாக இருக்கச் சொன்னாள் அனலிகா. அவன் இப்பொழுது அழுவது கூட நல்லது என்றுதான் தோன்றியது. நேகா இறந்த செய்தி கேட்டதிலிருந்து இறுகி போயிருந்தவனின் மனம் லேசாக இந்த கண்ணீர் உதவும் என்பது அவளது எண்ணம். சில நொடிகள் அமைதியாக இருந்து அவனாக பேச நேரம் கொடுத்தாள். நேகா, என்னோட நேகா, நான் ஆசை ஆசையா விரும்பி மணக்க இருந்த நேகா என்னை விட்டு போயிட்டா. ஆனா நான் மட்டும் பிழைச்சு எழுந்து உக்காந்து சாப்பிட்டு மருந்து மாத்திரன்னு சாப்பிடுறது எனக்கு குத்துது. என் கூட வாழ விரும்பி அவளை இழந்துட்டு நான் மட்டும் வாழ எனக்கு பிடிக்கல. எனக்கு என் உயிரே பிடிக்கல. நான் ஏன் வாழணும்? இப்ப எனக்கு சாகணும் போலதான் இருக்கு என்று தன் உயிரையே வெறுத்து பேசியவனை திகைப்புடன் பார்த்தாள் அனலிகா.